ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆறு ஆறு நாள் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆறு நாளுக்குள்ளே வந்து பணம் எல்லாம் வந்து வரணும், இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து என்ன ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க. அந்த கோவத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு நாளுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து பணத்தை வந்து மூஞ்சில் வீசி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா பணத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் வந்து செக் வந்து கொடுக்குறாருங்க. அந்த செக் எல்லாமே வந்து பவுன்ஸ் ஆகிடுது. அது இல்லாமல் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேங்க்கில் வந்து பேங்க் மூலிமா வந்து சொல்லி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு வந்து மேனேஜர் வந்து சொல்லி சொன்னாங்க. சார் அதுவும் இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பே என்னது பேங்க் பேலன்ஸ் இல்லை, அது இல்லாமல் செக் எல்லாமே வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து செம கோவத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம கம்பெனியை வந்து நினச்சாலே வந்து அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க. எவ்வளோ வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருப்போம், ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனியே வந்து மோசமாக வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேனேஜர் வந்து இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே வந்து அப்படியே பெரிய நல்லவன் மாதிரியே வந்து நடிக்கிறாங்க. அந்த மேனேஜர் வந்து அந்த மேனேஜர் வந்து பண்ண விஷயம்லாம் வந்து தெரிய வந்திருக்கும் நமக்கே வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும் என்னென்ன வந்து மோசடியான வேலையெல்லாம் வந்து செஞ்சான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜரே வந்து எல்லாத்தையுமே வந்து சார் இப்படி தான் வந்து நடக்குது அப்படி தான் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து எதுவுமே தெரியாத மாதிரி வந்து எல்லா பண்ணுறதும் வந்து நீங்கள் தானே நீங்கள் தானடா, ஆனால் இப்போ வந்து விஜய் கிட்ட வந்து பெரிய நல்ல மாதிரியே வந்து நடிக்கிறியே, உன்னை வந்து எப்படி வந்து சொல்கிறது என்ன ப சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட நிலைமையை வந்து நினச்சாலே வந்து பயங்கரமாக பயங்கரமாகவும் இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக இன்வெஸ்டர்ஸ் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் தான் சார், இவர் கம்பெனியில் தான் நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து பண்ணியிருந்தோம். இவர் கம்பெனியில் வந்து இப்போ வந்து தரமற்ற பொருள் வந்து இறக்குமதி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நியூஸில் வந்துலாம் வந்து நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் குடோனெல்லாம் வந்து தீ வச்சு எரிச்சிட்டாங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து சுருட்டிக்கிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரிலைங்க சார். எங்களுக்கு வந்து பணத்தை வந்து செட்டில் பண்ண சொல்லுங்கள். இவர் வந்து பணம் செட்டில் பண்ண இது செக் எல்லாமே வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு, அதுவும் செக் மோசடி வழக்கு வந்து இவர் மேலே வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்படி வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நான் அவங்க வந்து உங்களை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அவருடைய பேங்க் பேலன்ஸ் வந்து எப்படி வந்து காலம் கா என்னது காலியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து ஒரு பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பேங்க் பேலன்ஸ் வந்து மொத்தமாக வந்து காலி ஆகிறதுக்கு காரணம் வந்து யாராக இருக்கும், யார் வந்து மொத்தமாக வந்து காலி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வந்து தோணுது. அப்படி வந்து பேங்க் பேலன்ஸ் கூட இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ண முடியுமா? எப்படிங்க இதை வந்து நீங்கள் வந்து நம்புறீங்க? நான் வந்து எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியல் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எவ்வளோ பெரிய என்டர்பிரினர்ஷிப் வந்து பண்ணிகிட்ருக்கேன், இதெல்லாமே வந்து நீ என்னை பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து எப்படி தெரியுது? நான் பேங்க் பேலன்ஸ் கூட இல்லாமல் வந்து ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சின்னா வந்து நான் வந்து எதுவும் வந்து பண்ணாமல் வந்து வச்சுருப்பேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ்கிட்டே வந்து எதிர்த்து எதிர்த்து பே பேசிகிட்டு இருக்காருங்க. போலீஸ்கிட்டே நீ வந்து எதிர்த்து பேசுறியா, நான் வந்து எதிர்த்தெல்லாம் பேசலை, இருக்கிற உண்மையை தான் வந்து சொல்லி சொல்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து அது வந்து புரிஞ்சிக்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து விஜய்க்கு வந்து பலார்னு ஒன்று கன்னத்துலேயே வந்து விடுறாங்க. ஏன்டா எல்லாத்தையும் வந்து தப்பாக வந்து பண்ணிட்டு நீ மோசடி வந்து பண்ணுற, கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணால் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணிவிட்டு நீ வந்து காசை சுருட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா, அதனால தான் நீ வந்து இந்த பிளான் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பலார் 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 பலார்னு கன்னத்தில் அறையிறாங்க, முட்டியில் அறையிறாங்க. ஐயோ எப்பா அந்த லத்தியை எடுத்து பட்டா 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 பட்டான்னு உழுதுங்க அடி. அந்த அடியெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து பயமாக இருக்குது, விஜய்க்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலமை வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலமையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி வந்து ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மனசு குளிர்ச்சியாக மனம் நிறைவாக வந்துருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து நடந்தது. அதுவும் இல்லாமல் விஜய் வந்து ஜீப்பில் ஏற்றிட்டு வந்து போகும்போது ரொம்பவே வந்து சிரிக்கிறாங்க, அப்படியே பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி கூட விஜய் வந்து என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அக்கா எப்படியாச்சும் வந்து வெண்பா வந்து பார்த்துக்கோ, மல்லியை வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறார். டேய் முதல்ல உன்னை நம்புறதே வந்து பெரிய பாவமாக இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.